தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஊரில் இல்லாத நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அழைப்பின் பேரில் வரும் பத்தில் டில்லி செல்லும் தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி என்ற கருத்தை வலியுறுத்த உள்ளதாக பாஜக மூத்த தலைவர்கள் வட்டாரங்களில் இருந்து தகவல் பரவியிருக்கிறது. பழனிசாமியின் பிடியில் அதிமுக இருபது சதவிகிதம் குறைவாக ஓட்டு வாங்கி உள்ளதாக நிருபர்களிடம் பேசிய ஓ பி எஸ் ஆதரவாளரும் முன்னாள் அமைச்சருமான வைத்தியலிங்கம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திற்குள் இ பி எஸ் ஓ பி எஸ் இணைவார்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைக்கும் என தெரிவித்துள்ளார்.
அதாவது நாங்க யாரையும் இழக்க விரும்பல, எடப்பாடியையும் இழக்க விரும்பல, மற்றவர்களையும் இழக்க விரும்பல. அப்படி அவர்கள் இந்த இயக்கம் ஒன்றாக வேண்டும் என்று நினைக்காதவர்கள், விரும்பாதவர்கள் அவர்களாகவே வெளியேறி விடுவார்கள். இது காலத்தின் கட்டாயம்.
யாரோட தலைமையில செயல்படும் அதிமுக வந்து யாரோட தலைமையில
எடப்பாடி
ஒற்றை தலைமைங்கிறாங்க, யாரோட தலைமையில செயல்படும்?
செயல்படும்?
அதாவது ஒற்றை தலைமை இரட்டை தலைமை போது இணையும் போது ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பருக்குள் ஒரு நல்ல முடிவு ஏற்படும்.
தவெக மாநாட்டு ஏற்பாடுகள் குறித்து கட்சி நிர்வாகிகளுடன் சென்னையில் உள்ள தனது இல்லத்தில் விஜய் ஆலோசனை நடத்தினார். இந்த மாதமே விக்கிரவாண்டியில் மாநாட்டை நடத்தியாக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். செப்டம்பர் பதினேழாம் தேதி மிலாடி நபி கொண்டாடப்படும் என தலைமை காஜி அறிவித்துள்ள நிலையில் அதற்கான அரசு விடுமுறை தேதியை செப்டம்பர் பதினாறுக்கு பதிலாக பதினேழாம் தேதியாக மாற்றி தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் குறைந்தது ஒரு முதியோர் இல்லத்தையாவது கட்டுவதற்கான பணிகளை ஆறு மாதத்திற்குள் தொடங்க அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தமிழ் உட்பட தாய்மொழியில் கல்வி கற்பதை எதிர்க்கிறீர்களா? தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளில் தேர்வு நடத்துவதை எதிர்க்கிறீர்களா? தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளில் பாடப்புத்தகங்கள் மற்றும் உள்ளடக்கம் உருவாக்கப்படுவதை நீங்கள் எதிர்க்கிறீர்களா? புதிய கல்விக் கொள்கையின் முழுமையான பல ஒழுங்குமுறை, சமத்துவம், எதிர்காலத்தோடு உள்ளடக்கிய கட்டமைப்பை நீங்கள் எதிர்க்கிறீர்களா என தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை நோக்கி சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ள மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், இவ்வாறு இல்லாவிட்டால் உங்கள் அரசியல் ஆதாயங்களை விட தமிழக மாணவர்களின் நலன்களுக்கு முன்னுரிமை கொடுத்து புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துங்கள் என முதலமைச்சர் ஸ்டாலினை வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிராவின் சாங்லி மாவட்டத்தில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை காங்கிரஸ் நடத்தியது. அதன் கூட்டணி கட்சியான சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே பிரிவின் சார்பாக அவரே பங்கேற்பார் என மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் பங்கேற்காமல் தவிர்த்ததால் கூட்டணியில் விரிசல் என்று செய்தி வெளியாகியுள்ளது. அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சிகளிடையே கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்த நிலையில் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் ஒருமித்த கருத்து ஏற்படாத காரணத்தால் முதற்கட்டமாக இருபது தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை ஆம் ஆத்மி வெளியிட்டுள்ளது. நேற்று ஒன்பதாம் தேதி மாலைக்குள் கூட்டணியை உறுதி செய்யாவிட்டால் தொன்னூறு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள் என்று ஹரியானா ஆம் ஆத்மி தலைவர் சுஷில் குப்தா காங்கிரஸ் கட்சிக்கு மிரட்டல் விட்டிருந்தது குறிப்பிடப்பட்டது.
நிலவில் அணு மின் நிலையம் அமைக்க ரஷ்யா சீனாவுடன் இணைந்து india செயல்பட உள்ளதாக ரஷ்யாவின் அணுசக்தி கழகமான ரோசாட்டம் தகவல் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி நாற்பதுக்குள் இந்த அணுமின் நிலையத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ள ரஷ்யா மிகவும் சிக்கலான இந்த திட்டத்தில் மனிதர்கள் பயன்படுத்தப்பட மாட்டார்கள் என அறிவித்துள்ளது. ரஷ்யாவின் முயற்சியில் இணைய சீனா ஆர்வம் காட்டி வரும் நிலையில் தற்போது இந்தியாவும் இணைய விரும்புவதாக ரோசாட்டம் கூறியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பில் அதிபர் வேட்பாளராக போட்டியிடும் கமலா ஹாரிஸ் குழுவிடம் இருந்து கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமாருக்கு அமெரிக்கா வர அழைப்பு விடப்பட்டுள்ளதாகவும், தனிப்பட்ட முறையில் கமலா மற்றும் ஒபாமாவுடன் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பேச்சுவார்த்தை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியான நிலையில் தனது அமெரிக்க பயணத்தில் கமலா மற்றும் ஒபாமாவுடன் எந்த சந்திப்பும் இல்லை என டி கே சிவகுமார் மறுத்துள்ளார். சொந்த நாட்டினருக்கு பாதிப்பு ஏற்படுவதால் வேலை மற்றும் உயர் படிப்பு நிமித்தமாக வந்துள்ள வெளிநாட்டவர்களை விரைவில் வெளியேற்ற கனடா அரசு திட்டமிட்டுள்ளதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இதனால் அங்கு இந்திய மாணவர்கள், பணியாளர்கள் உட்பட பல்வேறு நாட்டினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற வீராங்கனை மனு பாகருக்கு எலக்ட்ரிக் கார் ஒன்றை பரிசாக அளித்துள்ளது டாடா நிறுவனம்.